ஹாய் நண்பா நண்பீஸ், டீச்சர்ஸ்க்குலாம் ஒரு குட் நியூஸு. டெட் எக்ஸாமில் தேர்ச்சி பெறாத இப்போ கவர்மெண்ட் ஜாப் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ்க்குலாம் ஒரு குட் நியூஸு. நம்ம தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா இப்போ களத்தில் இறங்கியிருக்காங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக. இப்போ ரீசெண்டாக கேள்விப்பட்டிருப்பீங்க, சுப்ரீம் கோர்ட் வந்து டெட் எக்ஸாம் விஷயமா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. 55 வயசுக்கு உட்பட்ட எல்லா ஆசிரியர்களுக்கும் டெட் எக்ஸாமில் தேர்ச்சி பெறுவது கட்டாயமாக்கியிருக்காங்க. இது வந்து 2011 RTE வரத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் டீச்சர் ஜாப்பில் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்க டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஆகணும்னா கண்டிப்பாக டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணால் மட்டும் தான் டீச்சராக கண்டினியூ பண்ண முடியும். இந்த உத்தரவை இப்போ எதிர்த்து தமிழ்நாடு அரசு தரப்பில் சீராய்வு மனு தாக்கல் பண்ண போகிறாங்க. நம்ம தமிழ்நாடு அரசு இப்போ அஃபிஷியலாகவே இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் ஒர்க் பண்ணுற இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்களை கிட்டத்தட்ட 1.75 லட்சம் பேருக்கு டெட் எக்ஸாமில் தேர்ச்சி பெறாமல் இருக்காங்க. இந்த நிலையில் 55 வயதுக்கு உட்பட்ட அனைத்து ஆசிரியர்களும் டெட் எக்ஸாம் தேர்ச்சி பெறுவது உச்சநீதிமன்றம் கட்டாயமாக்கியிருக்காங்க. இதற்கு தமிழ்நாட்டில் ஆசிரியர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டேட்டில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இதை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. கேரளா கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு அரசும் பண்ண போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டோடைய இந்த தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்வதாக தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது விஷயமா தமிழக பள்ளிக்கல்வித்துறை anbil mahesh பொய்யாமொழி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தீர்ப்புக்கு எதிராக அச்சமடைய வேண்டாம் அப்படின்னு அரசு சார்பில் தெரிவித்தோம். தீர்ப்பை வந்த உடனே வெளிநாட்டில் இருந்தவாறு முதலமைச்சர் ஸ்டாலினும் ஆலோசனை மேற்கொண்டார். வார்த்தையாக மட்டும் இல்லாமல் சட்ட ரீதியாக சீராய்வு மனு தாக்கல் செய்யவும் முடிவெடுத்திருக்காங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சட்ட ரீதியாக போராடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ மேபி எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வந்து இதை அப்பீல் பண்ணாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து கன்சிடர் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2011க்கு முன்னாடி டெட் எக்ஸாமில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களுக்கு விதி விலக்காக ஒரு விலக்கு கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம், சுப்ரீம் கோர்ட் வந்து எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய மனுவை வந்து பரிசீலிப்பாங்களா இல்லையான்ட்டு. இந்த பதிவு நான் கொடுத்த அப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.